அதனுடைய மீதி கதையை நான் சொல்கிறேன் பாருங்க. அப்போ அவங்க கூட நான் அந்த கதையை பேசிட்டு கடைசியில் கிளைமேக்ஸ் வந்து ரெண்டு கிளைமேக்ஸில் ஒன்று தான் சொல்லியிருக்கேன். அந்த கிளைமேக்ஸ்குள்ளேயே இன்னொரு கிளைமேக்ஸ் இருக்குது, சரிங்களா? அப்போ அதை சொல்கிறதுக்குள்ளேயே இவங்க வந்து நான் படமாக பண்ணிட்டேன் என்னன்னு, அதாவது நான் பண்ணுறேன், நீங்கள் ஓகே பண்ணுறீங்களா, இல்லைன்னா இந்த கதையை எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாலும் கூட ஒரு க நிஜமாக நான் இருக்கக்கூடிய கொஞ்சம் சில கொஞ்சம் வறுமையான சூழ்நிலைக்கு கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு இருந்தேன். அந்த பீரியட்ல வந்து ரொம்பவுமே க கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ சரி அந்த கதையவாவது நான் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? அந்த கதை வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா. ஆனால் அவங்க எடுத்த உடனே இது நான் பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நக்கலான வார்த்தைகள் வந்த உடனே ரொம்ப யோசிச்சாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, பரவாயில்ல உன்னை ஆளை பார்த்தா இதெல்லாம் பேசுவியான்னு எனக்கு சந்தேகமா இருக்கும், ஆனா நீ இந்த அளவுக்கு கதையெல்லாம் எழுதி வச்சிருக்கேன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. எனக்கு வந்து அந்த கதை மேல கொஞ்சம் கோபம் இருந்தது, சரியா? ஏன்னா அது வந்து ஒரு இறந்து போன ஒரு பெண்ணினுடைய கதை, அது நம்ம ரொம்ப நேரடியாக அதைய நான் உள்வாங்கி எழுதக்கூடிய கதை. அது வந்து நடந்த நிகழ்வான்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் நான் ஒருத்தர் சொல்ல சொல்ல நான் எழுதின கதை அது, சரிங்களா? அப்போ எனக்கு அவங்களுடைய க இறந்தவங்களுடைய அந்த கதையினுடைய நிகழ்வுகள் வந்து என் கண்ணு முன்னாடி இருந்துக்கிட்டே இருக்கு. என்னைக்காவது அதை எடுத்துடணும் எடுத்துடணும் அந்த படமா எடுத்துடணும் அப்படின்னு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே சச்ச பாரு, ஒரு முட்டாள்தனமா ஒரு பையனை நம்பி ஒரு கேமராவையும் தூக்கிட்டு ஒளிப்பதிவுக்கெல்லாம் நல்லா என்ன சொல்றது, ஒரு ஒரு சில கேமராமேன்கள்லாம் நல்லா பொறுமையாக இருப்பாங்க. அது மாதிரி இந்த அந்த பையனோட பேர் வந்து நல்ல பேர், இது பேசுறதுக்குள்ள ஞாபகம் வந்து அந்த பையனோட பேர் சொல்கிறேன். அப்போ அவனுடைய ஹெல்ப்னால அவனுடைய பொறுமையினால அந்த கதை நகர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் எதனால் நின்றுதுன்னு கேட்டாக்கா, அந்த ப பணம் போடுறேன்னு சொன்ன பையன் கொஞ்சம் பொய்த்தனமாக சில விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ அது அவங்க ஃபேமிலி மூலிமா எனக்கு தெரிய வரும்போது அது டோட்டலாக ஃப்ளாப் ஆகி அப்படியே நின்றுச்சு, ஒன்றுமே பண்ண முடியல, அது அப்படியே நின்றுச்சு. சரி காலம் போகிற வரைக்கும் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லி விட்டாச்சு, சரிங்களா? அப்போ அந்த கதையினுடைய சுவாரஸ்யம் அவங்கள வந்து இது பண்ணிடுச்சு. அதுலேருந்து நான் பெருசாக எதுவும் சொல்லலை. சரி ஒரு ஏமாற்றம், இது வந்து கடைசியாக நடந்த ஏமாற்றம் இப்போ நான் சொன்ன விஷயம். அதுக்கு முன்னாடி நடந்த ஏமாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிறைய பேர்த்துக்கு இந்த க கதை கவிதைகள்ல எழுதுகிற ஆர்வம் இருக்கும். அதுவும் இல்லாமல் எஃப்எம்ல, அதே மாதிரி சன் டிவியில், இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து ஒரு கவிதை சார்ந்த பாடலாசிரியர்கள்லாம் பேசுகிறாங்கன்னு சொன்னால் ஒரு ஆர்வமாக எடுத்து அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டு அதுக்கு ஆன்சர் கேட்டிருப்பாங்க. அது மாதிரி மண்ணில் விழும் மழை துளி என்ன சொல்லி விழுகு விழுகிறது அப்படின்னு சொல்லி எஃப்எம்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது எதுக்காக கேட்டிருந்தாங்கன்னா, வைரமுத்து சார் வந்து எஃப்எம்ல வந்து பேச போறாரு, அதனால அதுக்கு வந்து நீங்க ஒரு கவிதை எழுதி அனுப்புங்க, அதுக்கு வந்து பரிசு தொகை கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தௌசண்ட் ருபீஸ் என்னமோ சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அமௌண்ட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அமௌண்ட்டு மேல எல்லாம் பெரிய இது இல்லை. ஆனால் இது கவிதை நம்ம இவ்வளவுதான் எழுதுறோம், சில நடைகள்லாம் எழுதுறோம், நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, நாம் எழுதி அனுப்புவோம். அவர்கிட்ட இருந்து ஒரு ப்ரெசன்ட் ஒரு வார்த்தை அல்லது நம்மளுடைய எழுத்துக்கள் ஒரு பெரிய கவிதை ஆசிரியர்கிட்ட இருந்து ஒரு பாராட்டு பெறுது அப்படிங்கும்போது அதுலயும் எல்லாத்துக்கும் ஒரு போதை இருக்குல்ல, அதே போதை தான் எனக்கும், சரிங்களா? அப்போ அதை எழுதி அனுப்பிச்சேன். பட் அந்த பேட்டியில வாசிக்கப்படவும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த கவிதைக்கான ரிசல்ட் எதுவுமே எனக்கு வரல, சரிங்களா? அது முடிஞ்சு போச்சு. ஆனா வித்தின் அதே ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு நாலஞ்சு மாசம் வித்தியாசமோ, ஆனா கொஞ்சம் மாசம் நகர்ந்துருச்சு. நகர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் மழை சம்பந்தமா வரும்போது உம் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலயோ ஆமா ரெண்டாயிரத்தி பதினேழுலயோ பதினாறுலயோ என்னமோ காணும் இது நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறா தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் நான். அப்போ வந்து இந்த மழை விழுகிறத பத்தி உம் ஒரு எஃப்எம்ல ஒரு தடவை பேசியிருந்தாங்க. பட் இயர் மாத்தி சொல்றேன்னா என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட்டு ஆனால் ஒரு இயர்ல வந்து இவங்க அந்த க கவிதைகள்லாம் மண்ணில் விழுகிற மழை துளியை பற்றி பேசாம பொதுவாக மழை வர்றதை பற்றி கவிதைகள் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து நந்தன் ஒருத்தர் பேசுவார் இல்லையா, அவர் பேசுறாரு. அப்போ கவிதையை வாசிக்கிறார். அப்போ நான் எழுதி கொடுத்த அதே கவிதைகளை இடையில ரெண்டு பிட்டு, ஐ மீன் ரெண்டு வார்த்தைகளை மட்டும் மாற்றி அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சில விஷயங்களை எல்லாம் சேர்த்தி நான் என்ன எழுதி கொடுத்தனோ அதை அப்படியே அவர் வாசிக்கிறார், சரிங்களா? அப்ப எனக்கு அதை பார்க்க பார்க்க எனக்கு அது இன்னவங்க எழுதினாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க மழைக்காக வாசிச்சிருந்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இது எழுதி அனுப்புனவங்க அட்லீஸ்ட் இன்னவங்க எழுதி அனுப்புனாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து எழுதி அனுப்புனாங்கன்னாவது சொல்லியிருக்கணும், அதுவும் சொல்லலை. அல்லது என் பேரை மென்ஷன் பண்ணியாவது சொல்லியிருக்கணும், அதுவும் சொல்லலை. அதனால எனக்கு எஃப்எம் மேல கோபமெல்லாம் வர்றதுக்கு இல்லை. ஏன் எழுதுனவங்களுடைய பேரை சொல்றதுக்கு கூட எவ்வளவு நேரம் ஆயிரும், எத்தனை மணி நேரம் ஆயிரும், எல்லாத்துக்கும் ஒரு தவிப்பு இருக்குமில்ல, அதே தவிப்பு எனக்கும் இருந்திருக்காதா? அப்ப எனக்கு அந்த கவிதையை வாசிச்சோன்னே எனக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் வலியை தரக்கூடிய விஷயமா இருந்துச்சு. என்னால் அதை முழுமையா வந்து ஏத்துக்க முடியல. ச்சே பாரு, நம்ம இவ்வளோ தூரம் எழுதி எல்லாம் பண்ணி கடைசியில் இவங்க பாரேன் யாரோ ஒரு பேரை சொல்ற மாதிரி அவங்களே சொந்தமா எழுதுன மாதிரி வாசிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வருத்தம் ஆயிடுச்சு, சரிங்களா? முதல்லலாம் எழுதுறதுக்கு எழுத்தும் வராது எனக்கு, அவ்வளோ பெரிய இதாக வந்து பெரிய எழுத்தெல்லாம் வராது. ஆனா யாரையாவது வச்சு நான் எழுதி அவங்களுடைய பேர்ல நான் கொஞ்சம் போட ஆரம்பிச்சேன். சரி ரைட், நம்ம கா இந்த மாதிரி கவிதை எழுதி இதெல்லாம் பண்ணி ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது, சரி கவிதைகளை எழுதி போடுறதுக்கு பதிலாக இந்த கதையை கொஞ்சம் போஸ்ட் பண்ணுவோம், நாவல்களுக்கெல்லாம் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி நாவலுக்கு தான் நான் அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? அப்போ ராணி முத்து அப்போல்லாம் நான் நாவல் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா கிட்ட இருந்து பழகுன பழக்கம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து பாக்கியா புக்கோட உயிர் சிநேகிதன் மாதிரி, அவ்வளவு பிடிக்கும் பாக்கியா புக்கு. ஏன்னா பாக்கியராஜ் அப்பா எல்லாம் கொஞ்சம் சிறு வயசு கால ஃப்ரெண்ட்ஸு. அதாவது அவர் பெருசு, பாக்கியராஜ் சார் பெருசு, அப்பா சிறு வயசு. எல்லாம் ஒரே கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்த பீரியட்ல அவர் கொஞ்சம் பழக்கம் போல பாக்கியராஜ் சார். சரிங்களா? அப்ப அதனால பாக்கியராஜ் சார் புக்கோட அந்த பாக்கியா புக் எப்போ வந்தாலும் வாங்கிடுவாரு. சில அறிவுகள்லாம் நான் அதுல கொஞ்சம் கத்துக்கிட்டது தான். சில விஷயங்களை சிரிச்சுக்கிறது, பார்த்துக்கிறது, சில ரசனையான விஷயங்களை எல்லாம் நான் வந்து கொஞ்சம் அது மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? ஆனா அவர் எழுதுறதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் சிரிப்பு வர்றது மட்டும் இல்லை, நம்மளுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளையோட மோதி விளையாடுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய புத்தகத்துல நம்ம அதனால படிக்க முடியும். அப்புறம் அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா ராஜேஷ்குமார் நாவல். ராஜேஷ்குமார் நாவல் வந்து எங்க அப்பா வந்து என்னோட ஹைட்டுக்கு அடுக்கி வச்சிருப்பாரு. என்னோட ஹைட்டுக்கு, நான் அப்ப சின்ன பிள்ளையா இருந்தாலும் என்னோட உயரத்துக்கு அடி. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எந்த நேரம் ராஜேஷ்குமார் படிப்பாங்க. எனக்கு அதுல என்ன படிக்கிறாங்கன்னெல்லாம் எனக்கு சுத்தமா தெரியாது. ஒரு நாள் ஒரு நகைச்சுவையான விஷயத்த எங்க அப்பா படிச்சுட்டு எங்க அம்மாட்ட சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அப்ப நான் வந்து என்ன என்னப்பா என்னப்பான்னு மறுபடியும் எங்க அப்பாவை கூப்பிட்டு கேட்கறேன். சட்டுன்னு ஒரு கோபம் வந்தவர் என்ன பண்ணிட்டாரு, படார்னு ஓங்கி என் கன்னத்துல அரைஞ்சிட்டாரு. அரைஞ்சிட்டு தேவையில்ல நீ படிச்சு சிரிக்க வேண்டியதானே அப்படின்ட்டாரு. நானே சின்ன பிள்ளை, அப்பதான் கொஞ்சம் எழுத்துக்கள்லாம் ஓரளவுக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ ஆனா போதிய அளவுக்கு என்னுடைய மனசோ நானும் அந்த அறிவு தகுதியை சரிவர பெற முடியாத ஒரு கட்டம்னு கூட சொல்லலாம். ஆனா எனக்கு எங்க அப்பா சொன்ன உடனே அந்த அந்த நகைச்சுவையான இருந்த அந்த ஜோக்கை வந்து அப்பெல்லாம் ஜோக் எழுதி போடுவாங்க, நிறைய ஜோக் வாசிப்பாங்க. அப்ப அதை உட்கார்ந்து படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த படிப்பு நாவல் மேலேயும் கதை புக்குகள் மேலேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சது. அப்படி படிச்சு பழகுனது தான் நான் வந்து அது மேல இருந்தது. ஆனா ஒரு கல்வி வந்து ஒரு வாழ்நாள் பெரிய ஒரு பெட்டகம், ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நான் வந்து எனக்கு சொல்லி எங்க அப்பா இதே அடியே இல்லப்பா நீ படிச்சாதான் நீ ஒரு இலக்கை அடைய முடியும், நீ இதே மாதிரி ஒரு ரைட்டர் ஆகிறா ஆகிறதா இருந்தாலும் சரி, அத சமயம் நீ ஒரு விஷயத்த வெளியே கொண்டு போறதா இருந்தாலும் சரி, நீ கல்வி தோத்துல நல்லா படிச்சு ஒரு இடத்துக்கு வந்தேன்னா மட்டும்தான் மக்களுக்கும் உனக்குமான ஒரு உறவுகள் கிடைக்கும்னு எங்க அப்பா கொஞ்சம் அதை சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பேரண்டா மிஸ் பண்ணாதீங்கன்னு நான் சொல்ற இடத்துல இருந்து சொல்றேன். இந்த இடத்துல என் மனம் கலங்குது மட்டும் இல்லை, கண்ணும் கலங்குது.
படிப்பை பற்றி சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா இந்த ஏஜில் நான் திருப்பி படிக்க போய் அதில் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணலாங்கும் போது என்னுடைய நாற்பது ஆண்டு கால விஷயத்தில் பெரும்பக்கம் நம்ம வந்து படிப்பினுடைய செல்வாக்கை நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு பெரிய மன வருத்தம், மனக்குறை இருக்குது. இன்னும் நான் சொல்கிறேன்.